திருப்பாவை பாடல் ஒன்பது. இந்த பாடல் பகவானின் திருநாமங்களை சொல்லும். உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கிறார்கள். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும். இப்பாடல் தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளை மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள்: தூய மாணிக்கங்கள் பதித்து இழைத்த அழகிய மாடத்திலே சுற்றிலும் அலங்கார விளக்குகள் எரியவும் அகில் முதலான நறும்புகை சூழ்ந்து மணக்கவும் தூங்குவதற்கென்றே அமைக்கப்பட்ட தூய பஞ்சு மெத்தையில் மேல் படுத்து நீண்ட உறக்கம் கொண்டிருக்கும் மாமன் மகளே, உன் வீட்டுக் கதவை திறப்பாயாக, கதவின் தாழ்பாளை திறப்பாயாக. மாமியாரே, உங்கள் மகள் யாதொரு பதிலும் கூறாததால் என் அன்பு மாமியாரே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கின்றோம், அவள் பதிலை சொல்லவில்லை. பதில் கூறாததால் ஊமையோ அல்லது செவிடோ சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா, அல்லது அரை தூக்கமா, ஆழ்ந்த உறக்கத்தில் மந்திரத்தில் கட்டுண்டு கிடக்கின்றாளா? மாதவனே வைகுந்தனே என்று அவனுடைய திருநாமங்கள் பலவற்றை கூறினோம். ஆயினும் அவள் எழவில்லை. அவளை எழுப்ப மாட்டீர்களா? திருப்பாவை பாடல் ஒன்பது.